கனடாவில் உணவுப் பொருட்களின் விலைகள் உடனடியாக குறையும் சாத்தியங்கள் கிடையாது என பொருளியல் நிபுணர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். செப்டம்பர் ஒன்று முதல் அமெரிக்க பொருட்களுக்கு கனடா விதித்திருந்த இருபத்தைந்து சதவீத எதிர்வரிகள் நீக்கப்படவுள்ளன. எனினும் உணவுப் பொருட்களின் விலைகள் உடனடியாக குறையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விலைகள் உடனே குறையாது, ஆனால் சில வாரங்களில் விலைகள் குறையும் என குவெல்ஃப் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மைக் வான் மசோவ் தெரிவித்துள்ளார். காய்கறிகள், பழங்கள், காஃபி, தேநீர் மாவு, சர்க்கரை, பாஸ்தா, ஆரஞ்சு பழச்சாறு போன்றவை விலை குறைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட ஆயுட்காலம் கொண்ட உணவுப் பொருட்களின் விலை குறைவது கால தாமதமாகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து வரும் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் விலை முதலில் குறையக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் chocolate, peanut butter, ketchup, masala, பல் துவைக்கும் மருந்து, பாட்டில் தண்ணீர், காகித துடைப்பான் போன்றவை விலை குறைய அதிக நாட்கள் எடுக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.